வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது கர்மா. கர்மா என்றால் நாம் விதைக்கும் விதைகள் நம்மையே மீண்டும் அடையும். நமது செயல்களின் நியாயமான பிரதிபலனே கர்மா. தஸ்பிரை கர்மா என்பதன் முழு விளக்கம்: கர்மா என்பது செயல் மற்றும் அதன் விளைவு. நாம் இங்கே செய்யும் ஒவ்வொரு செயலும் நம்மை மீண்டும் ஏதோ ஒரு வடிவில் அடையும் என்பதாகும். அது இப்பொழுதோ பிறகு பிறவியிலோ, ஆனால் தவிர்க்க முடியாது. இந்த கர்மா கொள்கை வேதங்களிலும் புராணங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதனின் பாவமும் புண்ணியமும் அவனுடன் பின்தொடர்ந்து வரும். உதாரணமாக மீனாட்சி அம்மன் கதையில் கர்மா. மீனாட்சி அம்மன் புராணத்திலே ஒரு அரசன் தன்னுடைய ராஜ்யத்தில் அதிக பாவங்களை செய்துவிட்டதால் அடுத்த பிறவியில் சாதாரண மனிதனாகவே இருந்து தண்டனை அனுபவிக்க வேண்டியதாக ஆனார். அவர் செய்யும் நல்ல செயல்கள்தான் அவனுடைய பாவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கழிக்க உதவின. நல்லது செய்தால் நன்மை, கெட்டது செய்தால் கஷ்டம். இந்த நீதியை உலகத்தின் அதிபெரிய சாஸ்திரங்களே ஒப்புக்கொண்டுள்ளன. இன்னும் ஒரு சிறிய கதை. ஒரு வயோதிப விவசாயி நதியில் மூழ்கிக் கொண்டிருந்த ஒரு நாயை காப்பாற்றி பராமரித்தார். ஒரு நாள் வயலில் ஒரு பாம்பு அவனை கடிக்க வந்தது. ஆனால் அந்த நாய் பாய்ந்து பாம்பை விரட்டியது. இதிலிருந்து தெரிவது, அவர் செய்த கருணை ஒரு நாள் அவரை காப்பாற்றியது. இதுவே கர்மா. நம்மால் ஏற்படும் காந்த அலையானது நம்மை திரும்பி வந்தே தீரும். கர்மாவின் வகைகள். சஞ்சித கர்மா, கடந்த பிறவிகளில் நாம் செய்த காரியங்களின் தொகுப்பு. பிராப்த கர்மா, இந்த பிறவியில் நாம் அனுபவிக்க வேண்டிய விதி. ஆகாமி கர்மா, இப்பொழுது இந்த பிறவியில் நாம் உருவாக்கும் கர்மா. இதுதான் வாழ்க்கையின் நியதி. நம்மால் மட்டுமே அதை மாற்ற முடியும். பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் சொல்கிறார், கர்மண்யே வாதிகாரஸ்தே, அதாவது நீ செயல் செய்வதில் மட்டும் உன் உரிமை உள்ளது, அதன் விளைவுகளை நினைத்து கவலைப்படாதே. நம் கடமையை செய்ய வேண்டும், நல்ல கர்மாக்களை விதைக்க வேண்டும், பாவங்களை தவிர்க்க வேண்டும். கர்மாவை நன்மைக்கு பயன்படுத்துவது எப்படி? பிறரை புண்படுத்தாதீர்கள். எப்போதும் நன்மை செய்ய விரும்புங்கள். அன்பு, கருணை காட்டுங்கள். முடிவில் கர்மா என்பது தண்டனை அல்ல, அது ஒரு அறிவுரை. உன்னால் மட்டுமே அதை மாற்ற முடியும். இன்றே நல்லதை செய், நாளை அது உன்னையே காப்பாற்றும். நன்மை விதைத்து நன்மையை அறுவடை செய். சரி நண்பர்களே, இதை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க. மீண்டும் இன்னும் ஒரு புதிய விடயத்துடன் சந்திக்கலாம். நன்றி.